Film today நேயர் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். நயன்தாராவுடைய எழுபத்தஞ்சாவது படம் உங்களுக்கே தெரியும், அன்னபூர்ணி அப்படின்ற படம் தான். ஒரு பிராமண சமூகத்தில் பிறந்த ஒரு பெண் அசைவம் வந்து சமைக்கிறாங்க. அந்த அசைவத்தை வந்து முஸ்லீம் மாதிரியும் பரதா அழிஞ்சு கொண்டு நமாஸ் செய்து கொண்டு சமைச்சா இன்னும் சுய சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்கிறாரு. அதை அவங்க கேட்குற மாதிரி ஒரு காட்சி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக வணங்கக்கூடிய ராமர் தெய்வத்தை இழிவுபடுத்தும் விதமாக ராமரும் சீதையும் இணைந்து இறைச்சியெல்லாம் சாப்பிட்டாங்க, நீ ஏன் இறைச்சி டேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து கூச்சப்படுற, அதெல்லாம் சாப்பிட்லான்ட்டு ஒரு மூளை சேவையை செய்கிற மாதிரி சர்ச்சைக்கான காட்சிகள் அதிகமாக வைத்துள்ள படம் தான் இந்த அன்னபூரணி. இதில் நயன்தாராவுக்கு கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க. இந்த படம் தமிழ்நாட்டில் மொத்தமே எழுபத்தஞ்சு லட்சம் தான் கலெக்ஷன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கப்ப இந்த அன்னபூரணி படத்தை வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க. ஓடிடி பிளாட்ஃபார்மில் இந்த படம் இந்த சர்ச்சையை வச்சு தள்ளலாம் அப்படின்றதுனால பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு இந்த படம் ஓடுறப்ப இந்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட பிராமண சமூகத்தை இழிவுபடுத்தும் விதமாக, அவர்களுடைய மதத்தை புண்படுத்தும் விதமாக இரண்டு மதத்திற்கும் ஒரு மோதல் போக்கை கொண்டு வர மாதிரி காட்சி அமைப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு விஸ்வ இந்து பரிசுன்னு மற்ற இந்து சங் பரிவார அமைப்புங்களாம் மத்திய பிரதேசத்துலேயும் மகாராஷ்டிராலையும் nayanthara உட்பட எட்டு பேர் மேலே கேஸ் கொடுக்குறாங்க. அந்த கேஸ் வந்து மிகப்பெரிய லெவலில் போய் இன்றைக்கி சம்மன் அமைச்சிருக்காங்க. இது ஒரு இது. விஸ்வ இந்து பரிஷத் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை ஜீ சினிமாவுக்கு கொடுக்குறாங்க. ஜீ சினிமா யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஜீ சினிமா வந்து தமிழ்நாட்டில் எப்படி வந்து ஃபாக்ஸோ, எப்படி வந்து பிரவீன் மீடியாவோ, எப்படி வந்து யூடிவியோ, அந்த மாதிரி ஜீ சினிமா வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப்ரொடியூசரோடு இணைந்து படங்களை தயாரிக்கிறாங்க. குறிப்பாக இந்த படம் அன்னபூர்ணி படம் இவர் நம்ம ட்ரைடன்ஸ் ஆர்ட்ஸ் அந்த கம்பெனியோட இணைந்து ஜீ சினிமா வந்து தயாரிக்கிறாங்க. ஜீ சினிமாவுக்கு வந்து ஒரு சர்ச்சைக்கான படங்களை கவனிக்க தவறுறாங்க அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஏன்னா அன்னபூர்ணி வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் எடுத்துட்டாங்க, இது எல்லாருக்குமே தெரியும். சர்ச்சைக்கான காட்சிகள் இருக்குது, இந்து மதத்தை புண்படுத்துகிற மாதிரி இருக்குது, இரண்டு மத சமூகங்கள் வந்து மத மோதல்களை வர மாதிரி இந்த காட்சிகள் இருக்குனாங்க. நெட்ஃப்ளிக்ஸ் வந்து நாங்கள் இதை தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறது இந்துக்களுக்கும் இந்த சமுதாயத்தையும் இந்து கலாச்சாரத்தையும் சிதைப்பவர்களுக்கு சம்பட்டி எடுத்தது போல் ஒரு வெற்றி கிடைத்திருக்கு. அது ஒரு பக்கம். ஆனால் ஜீ சினிமா எப்படி இதை கவனிக்க தவறுறாங்க அப்படின்றத நம்ம இப்போ அலசணும். ஏன்னா ஜீ சினிமா வந்து இந்த படம் கூட கிடையாது. ஏற்கனவே வந்து காட் மேன் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆச்சு பாருங்கள், தமிழரசன் ஒரு படம். அந்த படத்தினோட டைரக்டர் அந்த படத்தினோட டைரக்டர் பேர் வந்து பாபு, அவர் பேர் வந்து அவர் தான் இந்த படத்தை வந்து பாபு யோகேஸ்வரன் ஒரு பேர். அவர் வந்து இந்த காட்மேன் படத்தில் வந்து இந்து மதத்தை புண்படுத்துகிற மாதிரியும் இந்து சாமியார்களை கேவலப்படுத்துகிற மாதிரியும் இந்து கலாச்சாரம் வந்து ரொம்ப அழிவை நோக்கி செஞ்சிட்ருக்கு, இந்து கலாச்சாரத்துடைய ப பங்களிப்பு வந்து ஒரு மட்டகரமாக இருக்குன்ற மாதிரி சில காட்சிகள் வச்சுருந்தார். அது வந்து மிகப்பெரிய லெவலில் இந்து உணர்வாளர்களுக்கெல்லாம் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினோன்னே ஒரு போராட்டமாக அது வெடிச்சுது. அதாவது காட்மேனுடைய ஷூட்டிங்கை நிறுத்தணும், ஜி சினிமா இது தயாரிக்கிறதை உடனே ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லி மெயில் மேலே மெயில், தொலைபேசி, மிகப்பெரிய ஒரு அழுத்தம் அப்படின்னு மிகப்பெரிய லெவலில் அந்த ப்ரெஷர் கொடுத்தவொடனே அந்த காட்மேனுடைய வெப் சீரிஸை நாங்கள் நிப்பாட்டுறோம், அதை நாங்கள் தயாரிக்கலன்னு சொல்லிட்டு ஜி ஸ்டுடியோ சொல்லுச்சு. இப்போ Zee cinemas, Zee studio, Zee T V இதோட உரிமையாளருடைய பேர் வந்து சுபாஷ் சந்திரபோஸ். அவர் வந்து யாருன்னா மிகச்சிறந்த தேசியவாதி, மிகச்சிறிய ஒரு இந்துத்துவ ஃபாலோ பண்ணுற ஒரு ஆள். அவருடைய ஸ்பீச்லாம் நான் கேட்டிருக்கேன். நான் ஜீ தமிழில் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு தெரியும். அவரோட ஸ்பீச் கேட்டிருக்கேன். அவர் வந்து எல்லோருடைய மக்களுடன் மக்களாக பணிவார்கள். இன்றைக்கு இந்தியாவில் அதிகமாக சேனல் உள்ளது. இன்றைக்கு இந்தியாவில் அதிகமான சேனல் வந்து யாரை கேட்டாலும் சன் டிவின்னு சொல்லுவாங்க. சன் டிவி கிடையாது. இந்தியாவில் அதிகமாக சேனல் உள்ளது குரூப் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியர்களால் நடத்தப்படுறது ஜீ தான். வெளிநாட்டு முதலீடு நடத்தப்படுறது வேணால் ஸ்டார் குரூப் இருக்கலாம். பட் இந்தியர்களால் நடத்தப்படுறதுல முதல் சேனல் யாருன்னா ஜீ தான். பிரா பிராந்திய மொழிகளில் எல்லாத்துலேயுமே ஜி இருக்கும். ஜீ தமிழ், ஜீ தெலுங்கு, ஜீ தெலுங்குன்னு. ஸோ அந்தளவு வந்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு உள்ள மிகப்பெரிய ஒரு மீடியா சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சவர் தான் சுபாஷ் சந்திரபோஸ். விஸ்வ இந்து பரிஷத் வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை அங்கே கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மக்கள் மனதை கெடுக்கிற மாதிரியும் மதக்கலவரத்தை தூண்டுற மாதிரியும் குறிப்பிட்ட ஒரு பிராமண சமூகத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி இதில் காட்சிகள் இருக்குது. ஒருவேளை அந்த நிக்லேஷ் கிருஷ்ணா இவர் தான் இந்த படத்தினோட டைரக்டர். இவர் நினச்சிருக்கலாம் என்னென்னா, இந்த மாதிரி ரெண்டு பேரை வந்து சண்டை அடிக்கிற மாதிரி ஒரு காட்சிகள் வச்சா, ஒரு மத மத விஷயத்தை தூண்டுற மாதிரி காட்சிகள் வச்சா மக்களுக்கு வந்து ஒரு ஒரு கான்ட்ரவர்சி வரும். இந்த கான்ட்ரவர்சியை வந்து நெகட்டிவ் கான்ட்ரவர்சியோ பாசிட்டிவ் கான்ட்ரவர்சி இதை வச்சு இந்த படத்தை நகர்த்திடலாம், இந்த படத்தை ஓட வச்சிடலாம்னு அவர் நினச்சாரா என்னன்னு தெரில. பட் நீங்கள் இந்து மத இந்து மதத்தில் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் வந்து அவமானப்படுத்தும் விதமாக இந்து மதத்தையும் கலாச்சாரத்தையும் பண்படுத்தியும் ப பண்பாட்டையும் இழிவுபடுத்தும் விதமாக காட்சிகள் வைத்தால் இனிமேல் அந்த மாதிரி படங்கள் திரையரங்கத்தை விட்டு விரட்டி அடிக்கப்படும் அப்படின்றது தான் அன்னபூர்ணி ஒரு உதாரணம். இப்போ அன்னபூர்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ன்றது இன்றைக்கி ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய ஒரு செல்வம் கழிக்கக்கூடிய ஒரு பேஸ். அந்த பேஸையே இன்றைக்கி உடச்சிட்டாங்க. அன்னபூர்ணி படம் உடஞ்சிருச்சுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா முதல் முறையாக நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இதுவரை எந்த இதுலையுமே நடந்ததில்லை. முதல் முறையாக நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, அன்னபூர்ணி படம் ஓடிடி பிளா பிளாட்ஃபார்ம் வந்து அங்கே வந்து விலக்கி வைக்கிறோம், அந்த படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இனிமேல் நாங்கள் ஒளிபரப்ப மாட்டோம், அந்த படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து எடுத்துட்டோம். என்ன காரணம் அவங்க கொடுத்த லெட்டர்னா, இந்த மாதிரி வந்து இந்து மதத்தை வந்து துன்புறுத்துற விதமாக இருக்கிற மாதிரி கேள்விப்படுறோம், நாங்கள் இந்துக்கு உணவாளர்கள் யாருன்னா துன்புறுத்தியிருந்தால் அதுக்கு எங்களை மன்னிக்கணும், இனிமேல் இந்த படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸை நீங்கள் பார்க்க முடியாது, படத்துலேருந்து தூக்கிட்டோம்னு சொல்லி நெட்ஃப்ளிக்ஸ் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் ஒரு நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஸ்க்ரீமிங் ஆகி வெளியே போகுது. இனிமேல் ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ஃப்ரீ கண்டென்ட்டோட நகரமா அப்படின்னு கேட்டினா கண்டிப்பாக நகராது. ஏன்னா ஏற்கனவே அது சூடு அன்னபூர்ணியில் வாங்கினதுனால இனிமேல் ஒரு குழு வைத்து பார்ப்பாங்க. லைன் பை லைனாக சென்சாரில் எப்படி பார்க்குறோமோ இன்ச் பை இன்ச்சாக லைன் பை லைனாக பார்க்குற மாதிரி ஃபுல்லாக பார்த்த பிறகு தான் ஓடிடி பிளாட்ஃபார்ம் போகும். இனிமேல் இந்த பேமெண்ட்டும் எந்த அளவுக்கு கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஏன் முன்னாடி நான் சொன்னேன்னா, ட்ரைடன் மூவிஸ் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க, இணை தயாரிப்பாக ஜி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நயன்தாராவுக்கு பத்து கோடி ரூபா சம்பளம் சொன்னால் அது எண்பது லட்சம் தான் வசூலாக இருக்குது. இந்த ப்ரொடியூசர் வந்து இந்த நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம் வச்சு தான் அடுத்த கட்ட நகர்வுக்கு நினச்சிருப்பாரு. இன்றைக்கி நெட்ஃப்ளிக்ஸை விட்டு வெளியே போனாலும் அந்த ப்ரொடியூசரோட கதி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இப்போ ஜி சினிமாவுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஏற்கனவே காட் மேன்ற வெப் சீரியல் மூலம் சூடு கொண்ட நீங்கள் இன்னும் ஏன் அலர்ட் ஆகாமல் நீங்கள் வந்து மறுபடியும் அன்னபூரி போன்ற ப படத்தெல்லாம் நீங்கள் வந்து இணை தயாரிப்பாக இருந்து நீங்கள் வந்து தயாரிக்கிறீங்க. இத்தனைக்கும் நீங்கள் ஒரு ஃபாரின் கம்பெனி வந்து தயாரிக்கிறாங்கன்னு சொன்னால் கூட நம்ம விலகி போயிடலாம். ஒரு இந்திய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நம்மளுடைய எல்லா மேம்பாடும் தெரிஞ்ச ஒரு கம்பெனியே இதில் வரப்ப இந்த சர்ச்சைக்குள்ள காட்சிகள்லாம் இருந்தால் நாங்கள் தயாரிக்க மாட்டோம்னு ஏன் ஜி குழுமம் வெளியில் வந்து வெளியில் வந்து சொல்லலை அப்படின்ற ஒரு வருத்தம் தான். இத்தனைக்கும் ஒரு இந்து உணர்வாலாம் நடத்தப்படுகிற இந்த நிறுவனம் எப்படி இதை தவற விட்டதுன்னு சொல்லலை. ஸோ காட்மேன் எப்படி வெப் சீரிஸ் எப்படி ஸ்டாப் பண்ணாங்களோ அதே மாதிரி மக்கள் உணர்வுக்கு மதிப்பளித்து அன்னபூர்ணி படத்தையும் நாங்கள் நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து தூக்கிட்டோம்னு சொல்லி ஜியும் சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கிறது. இனிமேல் இந்த படங்கள் நாங்கள் தயாரிக்க மாட்டோம், இனிமேல் நாங்கள் அலர்ட்டாக இருப்போம்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. இந்த டைரக்டருக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் ஒரு முதல் படத்தை தயாரிக்கிறீங்க, முதல் படத்தை இயக்குறீங்க, உங்களை அறிவுப்பூர்மையை இன்னும் கொஞ்சம் கூர்மையாக்குங்க. சர்ச்சைக்கான கதைகளை தேர்ந்தெடுக்காமல் மக்கள் மகிழ்விக்கக்கூடிய, மக்களுக்கு ஒரு நீதிபோதை சொல்லுகிற கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சிங்கன்னா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து மக்கள் மனதில் வென்றெடுக்கும். இன்றைக்கி ஒரு படத்தை ஹிட் கொடுக்கறதுக்கு மிக பொருள் செலவு தயாரிக்கணுன்ற அவசியம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு ஸ்டார் கேஷ் அந்த படத்தில் இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஒரு படத்தை நீங்கள் வெற்றி படமாக்கணும்னா நல்ல கதை அந்த படத்தில் இருந்தால் போதும். அந்த கதையை விட்டு விட்டு சர்ச்சைக்கான இந்து மத மோதல்களையும் இந்து முஸ்லீம் மோதல்களும் மோதல்களையும் இந்து முஸ்லீமுடைய மத பிரச்சனைகளையும் கான்ட்ரவர்சியாக நான் பண்ணுறேன்ற பேரில் பண்ணி இன்றைக்கி தமிழ் திரையுலகமே வந்து மிகப்பெரிய ஒரு கெட்ட கெட்ட காலத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லியோன்ற ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் பெண்களை ஆபாசம் படுத்தும் விதமாக ஒரு வார்த்தையை திரு விஜய் சார் சொல்லுவார். அது மிகப்பெரிய ஒரு கண்டனம் எழுவிச்சுது. அவர் டைரக்டர் என்ன சப்பக்கட்டு கட்டினார்னா, இல்லை இல்லை அந்த இடத்துக்கு வந்து அந்த எமோஷனல் அந்த வார்த்தை தேவைப்படுதுன்னாரு. நம்ம மாதிரி ஆளுலாம் கண்டனம் பண்ணணும். சென்சாரில் மிகப்பெரிய ஒரு கட் போட்டோம்னா, சென்சாரில் போட்டோம்னா அந்த படம் படத்தில் இல்லை. பட் அந்த பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி அந்த ஒரு வார்த்தை வந்து இன்றைக்கு சர்வசாதாரணமாக யூடியூப்லேயும் சர்வசாதாரணமாக வந்து மிமிஸ்லையும் சர்வசாதாரணமாக வந்து டிக்டாக்லையும் எல்லாருமே பேசுகிறாங்க. அது ஒரு பிரபலமடைஞ்ச வார்த்தை மாதிரி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு குழந்தைகள்லாம் அந்த வார்த்தையினோட அர்த்தம் தெரியாமல் பேசுகிறாங்க. அப்போ ஒரு ஊடகம் எப்படி மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்கு அது ஒரு உதாரணம். அப்போ நீங்கள் ஒரு கான்ட்ரவர்சி விஷயத்தை உண்டு பண்ணிட்டு இல்லை இல்லை நாங்கள் வந்து கட் பண்ணிட்டோம், மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கட் பண்ணிக்கன்னு சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களால் நல்ல விஷயத்தை சினிமாவில் சொல்ல முடியலனாலும் பரவாயில்லை, மத உணர்வுகளையும் மத மோதல்களையும் ஊக்குவிக்கும் விதமாக தயவுசெய்து சொல்லாதீங்க. nayanthara போன்ற ஆட்கள் பத்து கோடி ரூபா சம்பளம் வாங்குற nayanthara போன்றவர்கள்லாம் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து டேரக்டர் சொன்னார் நடிச்சிட்டேன்னு சொல்லிலாம் தப்பிச்சிக்க முடியாது. இனிமேல் நீங்கள் சுயமாக சிந்திக்கணும். உங்களுக்கு சமுதாய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பிராமண சமூகத்தில் பெண்ணு ஒரு அர்ச்சகர் பெண் மாதிரி நம்ம இன்ட்ரடியூஸ் ஆகிறோமே, நமக்கு வந்து பர்தாவை போடுறாங்களே, நம்மளை பிரியாணி சமைக்க சொல்கிறாங்களே, ஒரு பெண்ணாக நம்ம முன்னேறுற மாதிரி இந்த கதை அம்சம் இருக்குது, இது எதிர்காலத்தை தேவையில்லாமல் சர்ச்சையை உண்டு பண்ணணும், இந்த மாதிரி கதாபாத்திரம் நடிக்க மாட்டேன்னு ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேன்றீங்க? அப்போ உங்களுக்கு என்ன ஆசை? எழுபத்தஞ்சாயிரம் படம் ஒரு சர்ச்சையாகி நல்லா கிளிக் ஆனால் நம்ம படம் ஒன்றா போதும் அப்படின்னா, அப்போ நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன், நான் வந்து இன்றைக்கு மக்கள் முன்னே நேரடியாக சொல்கிறேன், பிராமண பெண்ணாக நடித்த டயானா அவர்கள் உண்மையான ஒரு இந்துவா? அதுவும் கிடையாது. அவங்களோட உண்மையான பெயர் டயானா மரியன் குரியன். அவங்க வந்து கிறிஸ்தவ மதத்தில் பிறந்தவங்க. அப்போ வந்து இதெல்லாம் அவங்க சிந்திக்கணுமா இல்லையா? நம்ம வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தில் தெரிஞ்சிருக்கோம், ஒரு வேண்டுமென்றே ஒரு இந்துக்கு இந்து மதத்தை புண்படுத்துகிற மாதிரி ஒரு கதாபாத்திரம் நம்மள திணிக்கிறாங்க. உலகமே வணங்கக்கூடிய ராமர் வந்து சீதையும் சேர்ந்து கறி சாப்பிட்டான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி காட்சியெல்லாம் நடிக்க முடியாதுங்க, இது வந்து எனக்கு ஒப்புலைங்க அப்படின்னு நீங்கள் ஏன் சொல்ல தவறுங்க? அப்போ பணம் கொடுத்தா நீங்கள் என்ன வேணால் நடிப்பீங்க, எவன் பற்றி எவன் மதத்தை எவன் கேவலப்படுத்தினாலும் உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அந்த மாதிரி ஒரு சர்ச்சை வருதா இல்லையா? இப்பயும் சொல்கிறேன் கேளுங்க, இந்த படத்தின் மூலம் நயன்தாராவோடு தமிழ் ரசிகர்களை விட்டு விலகி போயிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி ஒவ்வொரு மேடையிலும் போய் நாப்கினை விற்றுனுக்குறாங்க. நான் வந்து நாப்கின் தயாரிக்கிற கம்பெனி வச்சுக்கிறேன், இவங்க தான் நாப்கினே க தயாரித்த மாதிரி, இவங்க தான் நாப்கினை இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரிலாம் ஒரு கட்டு கட்டமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. மக்கள் வந்து இந்த படத்தின் மூலம் நயன்தாராவுக்கு ஒரு எட்டு பே எட்டு nayanthara உட்பட எட்டு பேர் கேஸ் கொடுத்தது மிச்சம். இனிமேல் nayanthara அவர்கள் மத்திய பிரதேஷ்க்கும் மும்பைக்கும் அலைய வேண்டியதான் கேஸுக்கு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, பணம் கொடுத்தா நான் எப்படி வேணால் நடிப்பேன், என்னுடைய ம எங்களுடைய நாட்டினுடைய மக்களுடைய மனநிலை பற்றியோ இந்து உணவாளர்களுடைய மனநிலை பற்றியோ நான் எதுவும் கவலைப்பட மாட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து எடுத்தப்பட்டதற்கு மிகப்பெரியான சம்பட்டி அடி. மூணாவதாக, எப்படி காட்மேனில் வந்து இந்து மத கடவுளை அவமதிக்கிறதுக்காக சூடுபட்டு கொண்ட அதே ஜி ஜி குடும்பம், அதே மாதிரி இதே மாதிரி அன்னபூர்ணி படத்திலையும் இந்த மாதிரி சர்ச்சைக்கான காட்சிகளை வெளியிட்டு நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்து சூடு கொண்டு கொண்டது. இனிமேல் ஜி குடும்பமும் இனிமேல் படத்தை நீங்கள் இணை தயாரிப்பாவோ டைரக்டாக தயாரிப்பாவோ இல்லை ஓடிடி பிளாட்ஃபார்முக்கோ உங்களுடைய க கம்பெனி மூலம் படம் போனால் அது இந்து மன மத இந்து மதத்தை சம்மந்தப்பட்ட ஆட்களோ, இந்து மதம் மட்டும் சொல்ல எந்த மதத்தையும் அவமானப்படுத்துகிற மாதிரியோ அவங்க கலாச்சார சிதைக்கும் விதமாகவோ அவங்க பண்பாட்டை வந்து எதிர்க்கும் விதமாக இருந்தால் தயவுசெய்து நீங்கள் ஃபண்ட் பண்ணக்கூடாது. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பாடம். ஏற்கனவே காட்மேனில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அது ஸ்டாப் ஆச்சு. இப்போ அதே மாதிரி அன்னபூர்ணில் இன்வெஸ்ட் பண்ணி நஷ்டத்தை நோக்கி ஜீ தமிழ் சந்திச்சிருக்கிறது. nayanthara போன்ற ரெஸ்பான்சிபிள் ஒரு ஆள்லாம் தயவு செய்து இந்த மாதிரி படங்கள்ல இனிமேல் நடிக்கக்கூடாது. நீங்கள் இந்த படத்தினுடைய டைரக்டரான நிக்லேஷ் கிருஷ்ணாவுக்கு ஒரு வேண்டுதலை வைக்கிறோம். நீங்கள் ஒரு சர்ச்சைக்கான காட்சிகள் எடுத்தால் நீங்கள் மிகப்பெரிய டைரக்டர் நிரூபிக்கணுன்ற ஒரு போலியான கட்டமைப்பு வந்து வெளியே வந்து என்னால் நல்ல படங்கள் தர முடியும், என்னால் நல்ல கதைகள் தடைக்க தயாரிக்க முடியும் அப்படின்ற ஒரு கண்டென்ட் உள்ள வந்தீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் மதிப்பாங்க. அப்படி இல்லைன்னா எப்படி அன்னபூர்ணி வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து தூக்கி எறியப்பட்டதோ அதேமாதிரி இந்த டைரக்டர், இந்த படத்தை சம்மந்தப்பட்ட எல்லா டெக்னீஷியனும் வருங்கால சினிமா துறையிலிருந்து தூக்கி எறியப்படுவார்கள். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.